பங்களாதேஷ்ல போராட்டம் வெடிக்கும் போது இந்த அளவுக்கு போகுமா அப்படின்னு கேட்டா, இந்த அளவுக்கு போகும்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இப்படி பிரதமரே வெளியேற அளவுக்கு வருமோ அப்படின்னு எதிர்பார்க்கல. காரணம் என்ன அப்படின்னா, இந்த போராட்டத்தோட வீரியம் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது அமெரிக்காவோட உக்கிர பார்வை ஷேக் ஹசீனா மேல இருக்கும்போது, அப்ப இதை பத்த வச்சதே தலைவனா தான் இருக்கும். பத்திக்கிட்டு எரியிற ஸ்டைலை பார்த்தா தலைவனை தவிர வேற யாரும் இறங்கி வேலை செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, ஷேக் ஹசீனாவுக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கிறது பெரிய அளவுல ஈடுபட்டுச்சு. சுமார் நாலு லட்சம் மக்களுக்கு மேல கூடி போராட்டம் பண்ணார்கள் அப்படின்னாலும், இவங்களுக்கு ஆதரவா, ஷேக் ஹசீனாவுக்கு ஆதரவாகவும் களத்துல நிறைய பேர் இருந்து எதிர்த்தாக்குதல் பண்ணார்கள். போலீஸ் இராணுவத்தை சேராத ஆட்கள், அதாவது பொதுமக்கள் எங்கிட்ட இருந்து வந்திருப்பாங்க அப்படின்னா இவர்கள் கட்சி தான். பெரும்பாலும் இவர்கள் கட்சி தான் அந்த பங்களாதேஷ் சுதந்திரத்துக்காக போராடின கட்சி. அதனால கோட்டால பெரிய அளவு பெனிஃபிட் ஆகிறது ஷேக் ஹசீனாவோட கட்சி ஆட்கள் தான், அதை பின்பற்றக்கூடிய ஆட்கள் தான். அதனால அவர்களும் இறங்கி தாக்குனார்கள். என்னதான் இருந்தாலும் அந்த இடத்துல பெரிய அளவு போராட்டக்காரர்கள் கை ஓங்கிருச்சு. பல காரணங்கள், முக்கியமான காரணம் அண்ணன் அமெரிக்கா அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இராணுவம் எப்படி ஷேக் ஹசீனாவை வெளியேற்றுச்சு அப்படிங்கிறதுல முதல்ல ஃபிளாஷ் ஆனது என்ன அப்படின்னா, வெறும் முக்கால் மணி நேரம் டைம், பதவியை ராஜினாமா பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடிடணும் அப்படின்னு இராணுவம் கடுமை காட்டிடுச்சு. இன்னும் சொல்ல போனா இதுக்கடுத்து இருந்தீங்க அப்படின்னா பிடிச்சி ஜெயிலே போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் பரவுச்சு. ஆனா அந்த அளவுக்கு மோசம் இல்லை, மோசமான சூழ்நிலை இல்லை அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, எந்த அளவுக்கு தான் சூழ்நிலை இருக்கு அப்படின்னா, வருங்காலங்கள்ல ஷேக் ஹசீனா உள்ள போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதான் இப்போதைக்கு முதல் கட்ட பார்வையா இருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா, இராணுவம் எந்த காலக்கெடுவும் கொடுக்கவில்லை அப்படிங்கிறதான். ஆனா நிலைமை கைமீறி போயிருக்கு, உலகத்தோட அழுத்தங்களும் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறதான் இங்க குறிப்பிட்டு பார்க்கணும். அதனால பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியேறுவோம். பதவி போனதுக்கு அப்புறம் பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இருக்கும், அதனால சேஃபான ஒரு பகுதிக்கு போறதாக தான் திட்டம். இல்ல இராணுவம் எந்த இடத்துலையும் ஷேக் ஹசீனா தலையில துப்பாக்கி வைக்கலை அப்படிங்கிறதான். அந்த இராணுவம் மிகப்பெரிய ஒழுக்கமான இராணுவமா அப்படின்னு கேட்டா அப்படியும் சொல்லிக்க முடியாது. இராணுவத்துக்கு சிறப்பான வரலாறுலாம் ஒன்றும் கிடையாது. இராணுவ புரட்சிலாம் ஏற்பட்ட ஆட்கள் தான். இன்னும் சொல்லப்போனா இராணுவத்துக்குள்ளேயே சண்டையெல்லாம் ஏற்பட்டுச்சு. ஷேக் ஹசீனாவோட அப்பாவை யார் கை வச்சா? இராணுவம் தான் கை வச்சு. அதுக்கப்புறம் ஷேக் ஹசீனா காலகட்டத்திலேயே பாராமிலிட்ரி ஃபோர்ஸ்க்கு இராணுவத்துக்கும் இடையில சம்பள பிரச்சனையெல்லாம் வந்து பாராமிலிட்ரி ஃபோர்ஸ் தனியாகவே ஆயுதத்தை தூக்கிட்டு கிளம்புச்சு. கடைசியில் அந்த படைப்பிரிவையே ஒழிச்சு கட்டினார்கள். அந்த மாதிரி இந்த மாதிரி கருப்பு பக்கங்கள் வரலாற்றுக்கு பங்களாதேஷ் இராணுவம் சொந்தக்காரங்க தான்.
சொல்லிக்கிற மாரி நாட்டுப்பற்றான இராணுவம், இராணுவம் நாட்டுக்குள்ள தலையிடாது, ஜனநாயகத்துல தலையிடாது, அந்த பேச்சுக்கெல்லாம் அங்க இடம் இல்ல. அதனால துப்பாக்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்குங்கிறத தாண்டி செய்யக்கூடிய ஆட்கள் தான். ஆனா துப்பாக்கி வைக்கலை அப்படிங்கிறது தான். துப்பாக்கியும் வைக்கல, காலக்கெடுவும் குடுக்கலை அப்படிங்கிறது முதல் கட்டமா கிளியர் ஆகுது. ரெண்டாவது விஷயமா பார்க்கப்படுறது அப்படிங்கிறது ஷேக் ஹசீனா இந்தியா வருகை தான். ஷேக் ஹசீனா வந்து லேண்ட் ஆனப்ப பேஸ்ல உள்ள கமாண்டர் லெவல் அதிகாரி தான் அவர்களை வரவேற்றிருக்கார்கள். வரவேற்றதுக்கு அப்புறம் அஜித் தோவல் போய் மீட் பண்றார். இந்தியாவோட நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர், கடுமையான ஒரு செல்வாக்கு உள்ள நபர், அவரு போய் இந்த மாதிரி இக்கட்டான நிலைமையில மீட் பண்றார் அப்படின்னா ஏகப்பட்ட திட்டங்கள் இந்தியா கையிலையும் இருக்கும். ஷேக் ஹசீனாவை எதிர்காலம் சார்ந்து பல திட்டங்களை இந்தியாவே வச்சிருக்கும். அவ்வளவு சுலபமா ஷேக் ஹசீனா பங்களாதேஷை விட்டு, அதாவது அந்த அரசியல் வாழ்க்கையை விட்டு எக்ஸிட் ஆவார்கள் அப்படிங்கிற சிக்னல் இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. ரெண்டு விவகாரத்தை வச்சு இராணுவம் அவர்கள் தலையில துப்பாக்கி வைக்கல, அதே சமயம் இந்தியா வரவேற்ற விதமும் அதுக்கடுத்து இந்தியாவோட அஜித் தோவல் போய் பார்த்ததும் ஷேக் ஹசீனாவுக்கு அவ்வளவு சீக்கிரம் ஒரு எண்டு கார்டு இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனா மீண்டும் எப்ப என்ட்ரி அதெல்லாம் பல விஷயங்கள் சார்ந்திருக்கு. அதே மாதிரி அங்க இராணுவ ஆட்சிக்கும் வழி இல்லை அப்படிங்கிறதா. இராணுவம் ஆட்சியை நடத்த விரும்பல, எல்லா எதிர்கட்சியையும் கூப்பிட்டு இடைக்கால அரசாங்கத்தை உட்கார வைக்க தான் பார்க்கிறார்கள். ஏறக்குறைய நல்ல கலவரம் அப்படிங்கிறது அரசாங்கத்து லெவல்ல இல்ல, எதிர்கட்சிகளுக்கு அதுல பங்கு அப்படிங்கிறது பாதி அளவு தான். சொல்லப்போனா மைனூட்டா தான். நல்ல வெளியாட்கள் இறங்கி ட்ரிகர் பண்ணிட்டார்கள். எதுனாலும் எப்படி என்ன பார்த்தாலும் சமாளிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைய அரசாங்கங்கள் உணர்ந்துருச்சு. அதுக்காக தான் எக்ஸிட் ரூட்டை எடுத்திருக்கார்கள் அப்படின்னு பார்க்கப்படுது. அது போக வெளிநாட்டு அழுத்தங்கள், அமெரிக்கா அழுத்தி இருக்கும். அமெரிக்கா அழுத்தினோடனே என் நண்பன் ஐரோப்பாவும் சேர்ந்து அழுத்தி இருக்கும். இது எல்லாம் தனி கதை. ஆனா இப்ப ஷேக் ஹசீனா இந்தியால இருந்து லண்டன் போறார்கள், இல்ல ஐரோப்பால ஏதோ ஒரு நாட்டுக்கு போக தயாரா இருக்கார்கள், ஐரோப்பா உள்ள ஏதோ ஒரு நாட்டுக்கு போக தயாரா இருக்கார்கள் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியில வருது. ஆனா இது ரெண்டுமே தகவல்கள் தான். அங்கேயும் போகாம இந்தியாலேயே இருக்கவும் அதிக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஷேக் ஹசீனாவோட அரசியல் வாழ்க்கை இதோட எண்டு கார்டு அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறது ரொம்ப தெளிவா தெரியுது. ஆனா பங்களாதேஷ் டக்குன்னு அப்படியே இம்மீடியட்டா ஒரு பழைய நிலைமைக்கு ஒட்டி ஒரு சுமூகமான அரசாங்கம் எடுத்துட்டு போக முடியுமா? உதாரணத்துக்கு இலங்கையில புரட்சி நடந்துச்சு, அதுக்கப்புறம் மெல்ல இடைக்கால அரசாங்கம், அப்புறம் ரெகுலர் அரசாங்கம்னு என்னத்தையோ வச்சு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நகர முடியுமா அப்படின்னு கேட்டா அதே மாதிரி நகர முடியாது அப்படிங்கிறதான் இங்க உள்ள பிரச்சனை. பங்களாதேஷ் அரசியல், பங்களாதேஷ் பொருளாதாரம், பங்களாதேஷோட புவியியல் அமைப்பு எல்லாமே மாறுதல் தான். அதனால எக்ஸிட் ஆனார்கள் சேஃபா அந்த விட்ட இடத்துல இருந்து இன்னொரு ஆட்கள் எடுத்துட்டு போகிறதுக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது. இங்க பல பிரச்சனைகள் இருக்கு. பொருளாதாரம் மட்டும் அப்படின்னா அதுக்கு வேற மாதிரி பாயலாம். இங்க பொருளாதாரமும் இருக்கு, புவியியல் அரசியலும் இருக்கு. சேஃபா ஒரு சைடை நோக்கி போக முடியாத சூழ்நிலையும் இருக்கு. உதாரணத்துக்கு இந்தியா, சீனா, அமெரிக்கா அப்படின்னு முக்கோணத்துல மூன்று நாடுகள் நிக்குது. எங்கிட்டு போனாலும் அடி விழுகும். ரெண்டு நாடுகளை இணைஞ்சு போகணும். உதாரணத்துக்கு அமெரிக்கா இந்தியாவை இணைஞ்சு போகணும். அதே மாதிரி இந்தியா சீனாவை இணைஞ்சு போக முடியுமானா போக முடியாது. அமெரிக்கா சீனா அப்படின்னு ரூட் எடுக்க முடியுமானா வாய்ப்பே கிடையாது. முக்கோணத்துல பிரச்சனை இருந்தாலும் ரெண்டு சைடை நோக்கி ரூட் எடுத்து சீனாவை எதிர்த்து போகக்கூடிய அளவுக்கு எதிர்கட்சிகள் இருக்கார்களா அப்படின்னு கேட்டா, எதிர்கட்சிகள் இந்தியா கூட கொஞ்சம் உரசல் பார்ட்டிகள். அந்த உரசல்லாம் மறந்துட்டு ஆட்சி தான் முக்கியம் அப்படின்னு தாலிபானுக்கு உண்டான அறிவு இங்க இருந்துச்சு அப்படின்னாலே சுமூகமா போக அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஒரு பெரும் குழப்பம் இருக்கு. அந்த பெரும் குழப்பத்துக்குள்ள ஷேக் ஹசீனாவும் ஒரு பிளேயரா இருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அவங்கள தூக்கி ஒரே அடியா வெளியில எரிய முடியல, எரியவும் இல்லை அப்படிங்கிறதான் இப்போதைக்கு டெல்லி வட்டாரத்துல அடிபடக்கூடிய பேச்சுகளா இருக்கு.